சிறிய படகில் முப்பத்தி ஐந்து பேர் பயணம், எடை தாங்காமல் மூழ்கிய துயரம். பள்ளி மாணவர்கள் பன்னிரண்டு பேர் பரிதாப பலி. குஜராத் மாநிலம் வதோதராவில் கவனக்குறைவாக செயல்பட்ட பள்ளி நிர்வாகத்தால் பன்னிரண்டு பள்ளி மாணவர்கள் மற்றும் இரண்டு ஆசிரியர்கள் என மொத்தம் பதினாறு பேர் பரிதாபமாக உயிரிழந்த நிகழ்வு நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒரே படகில் அளவுக்கு அதிகமாக, அதாவது முப்பத்தி ஐந்து பேர் பயணம் செய்தது தெரிய வந்துள்ளது. வதோதராவில் உள்ள நியூ சன்ரைஸ் தனியார் பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஹர்னி ஏரிக்கு சுற்றுலா சென்று படகு சவாரி செய்துள்ளனர். அப்போது ஒரே படகில் முப்பத்தி ஐந்து பேர் பயணித்ததாக கூறப்படுகிறது. அந்த படகு அவ்வளவு எடையை தாங்காமல் மூழ்கி கவிழ்ந்ததாக தெரிகிறது. இதில் படகிலிருந்த அனைவரும் நீரில் மூழ்கி தத்தளித்தனர். உடனடியாக தீயணைப்பு படையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தீயணைப்பு படையினர் வருவதற்குள் பன்னிரண்டு மாணவர்கள் நீரில் மூச்சு திணறி உயிரிழந்தனர். மேலும் இரண்டு ஆசிரியர்களும் ஏரியில் மூழ்கி உயிரிழந்தனர். அவர்களது உடலும் மீட்கப்பட்டது. ஏரியில் தத்தளித்துக் கொண்டிருந்த மற்ற அனைவரும் மீட்கப்பட்டனர். இந்த வழக்கின் நீதி விசாரணை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு இரண்டு லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் மோடி ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பதினெட்டு பேர் மீது குஜராத் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். நியூ சன்ரைஸ் பள்ளி பிரபல ரெடிமேட் நிறுவனமான பாம்பே டையிங் நிதியில் ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச கல்வி அளித்து வருவது குறிப்பிடத்தக்கது.